உடனே பர்மிஷன் கொடுத்தாங்க. ஒரு பஸ்ஸு போனால் கீழே ஒரு 50 பேர் தங்கலாம். ஏசி ரூம் ஒரு 10 ரூம் இருக்குது. ஜெயின்ஸ்லாம் உடனே கொடுத்துருவாங்க. எப்போ ஆரணியில் அரிசிப்பாளையம், சேலம் அரிசிப்பாளையம் அங்கே தான் இருக்க இடம். கூகுள் மேப்பில் போட்டால் கிடைக்கும். சேலம் வரவங்க அங்கே தங்கலாம். யாருன்னா போனால் எங்கிட்ட சொல்லுங்கள், கான்டாக்ட் பண்ணி வர்றேன். சேஃப்டி முதல்ல
பக்கத்தில் ஹில் ஸ்டேஷன் இருக்கு, ஏற்காடு.
எல்லாமே இருக்குது. சேலம் பயன்படுத்துங்க. இவங்க வந்து குருநந்தின் மாதாஜி 2 மாதம் சாதுர் மாதம், சேக்மதி மாதாஜி ஒரு சாதுர் மாதம் நடத்தி காமிச்சவங்க சேலத்தில்.
தமிழ்நாட்டில் இந்த ஹரிகசம் வந்தது சேலம் அதுதான் வந்தது. அதான் ஃபர்ஸ்ட் விஜயமதி மாதாஜி ஃபர்ஸ்ட் வந்தது.
விஜயமதி மாதாஜி சேலம் வந்தாங்க முதல் முதல்ல. இது என்னென்னா கனககிரிக்கு பக்கம். கனககிரிலேருந்து அப்படியே சத்தியமங்கலம் இறங்கினாக்கா அந்த சத்தியமங்கலத்து ஈரோடு வழியாக சேலம் வந்துடுவாங்க. இப்போ வர மாதாஜிலாம் அப்படி தான் ரூட் வராங்க. அதை போல் சேலத்தில் வர மாதாஜி மகாராஜெலாம் சேவை செய்து இல்லாமல் சாதுர் மாதம் முடித்து மதுரை வரையும் அவங்கள வந்து கூடவே எங்கள் மதுரைக்கு போனாலும் சரி, இல்லை இந்த புதுச்சேரி வந்தாலும் சரி, சென்னைக்கு வந்தாலும் சரி, எது வரையும் முடியுமோ அவங்களாம் வந்து முனி சேவை செய்து விகார் ஆகாரம் எல்லாமே பார்த்துக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு சேலம் பக்கம் போனீங்கன்னா அருமையான ஒரு கோயில் இருக்குது, எல்லாமே பார்க்கலாம். இந்த வாழைப்பந்தல் கோயிலுக்காக குருநந்தினி மாதாஜி முன்னிலையில் 2019 ரூபாய் 1 லட்சம் கொடுத்தாங்க. அவங்க ட்ரஸ்ட்டு. சார் பேர் வந்து விமல்குமார் ஜெயின், அஜய் ஜெயின். இன்றைக்கி இந்த ஃபங்க்ஷனுக்காக நாங்கள் சேலத்துக்கு பத்திரிக்கை அனுப்பியிருந்தோம். இப்போ சேலத்துலேருந்து வந்திருக்காங்க பார்க்குறதுக்கு. இதுதான் ஐயா, நன்றி, வாழ்த்து.